மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராமச்சந்திரன் ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. பணம் வந்து கேட்குறாங்க. அவங்களால பணத்தை வந்து திரட்டவே முடியல. இது எங்கள் மேனேஜ்மெண்ட் டீமுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ராமச்சந்திரனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போக வேண்டியதான். தயவு செஞ்சு பணத்தை வந்து ரெடி பண்ணுங்கள், அப்போ தான் எங்கள் கடமையை எங்களால் முழுமையாக செய்ய முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் மாறா, இப்போ ஏதாவது ஒன்று பண்ணுடா. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டேன், யாருமே எதுவும் ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடை கையை விட்டு போனது எல்லாமே தெரிஞ்சிருச்சு போல் அப்படின்னு சொல்லும்போது சரி பார்த்துக்கலாம் வீரா, கடைக்கு போ, எவ்வளோ பணம் இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. மாறன் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து கேட்கலான்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கும் எந்த இடத்துலையும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பக்கம் வீரா வேக வேகமாக கடைக்கு போய் ஷட்டர்லாம் திறக்கிறாங்க. கல்லாப்பட்டியை திறந்து பார்த்தா என்னது, அவங்க மினிமம் 50,000மாவது கட்டணும்னு சொல்கிறாங்க, அதுவும் இன்றைக்கி. ஆனால் கல்லாப்பட்டியில் 3,000 ரூபா கூட இருக்க மாட்டேங்குதே, இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த 3,000 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு அப்படியே வெளில வராங்க. நம்மக்கிட்ட இப்போ என்ன செஞ்சு பணத்தை வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் கடையில் ஒரு 50,000 பணம் இருக்குமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கிட்டேயும் ராகவன்கிட்டேயும் வாய்ப்பே இல்லாத கணக்கு வழக்கு நாங்கள் தானே பார்த்துட்டு இருக்கோம், ஃபுல்லாக வரவுக்கும் செலவுக்குமே வந்து கரெக்டாக வந்து போயிட்டுருக்கு, என்ன செய்யறதுனே தெரியல, அவ்வளோலாம் பணம்லாம் இருக்காது, 10,000 ரூபா இருந்தாலே பெரிய விஷயம், இல்லாத்த அவ்வளோ கூட இருக்காதுன்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணு எது பண்ணு சுத்தமாக தெரியாமல் சோகமாக இருக்காங்க. ஏன் என் அண்ணன் பாவண்டா, எப்படிப்பட்ட மனுஷன், எப்படி வாழ்ந்த மனுஷன், இப்போ என்னடா காசு கூட கட்ட முடியாத அளவுக்கு நம்ம நிலமை இப்படி மாறிடுச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் நினச்சி வீரா வந்து அதிரடியாக ஒரு முடிவு பண்ணுறாங்க. இப்போதைக்கு நமக்கு பணம் வேணும்னா என்ன பண்ணுறது, ஒருத்தர்கிட்ட ராமச்சந்திரனுக்காக பணம் வேணும்னு சொல்லி கேட்க போகிறாங்க. மாறா, உன்னோட கஷ்டம் எனக்கு தெரியுது, ஆனால் என்னோடய தொழில்னு ஒன்று இருக்குல்லப்பா, நீ ஏதாவது கொடுத்தனா நான் கண்டிப்பாக உனக்கு வந்து ஏற்பாடு பண்ணி தருவேன். சரி, என்ன நம்பி கொடுக்கக்கூடாதா? இல்லைப்பா கொடுக்கலாம், அடுத்தது தேவைப்படும்லப்பா உனக்கும், 50,000 ரூபாயோட நிற்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுவும் கரெக்டு தான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வச்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் 50,000 ரூபா எப்படியோ வாங்கிடுறாங்க அவர்கிட்டேருந்து. இருந்தாலும் என் மனசு கேட்கலப்பா, இந்தா வச்சுக்க, திருப்பி ஏதாவது உனக்கு பணம் தேவைன்னா நீ ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு தான் வாங்கிக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வீராவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. 50,000 பணம் கிடச்சிருச்சு, டேய் இதை வச்சு சமாளிச்சிடலாம்ல. இல்லை வீரா, இப்போ வேணால் சமாளிச்சிடலாம், ஆனால் இதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது, நமக்கு மினிமம் ஒரு 2-3 லட்ச ரூபாயாவது தேவைப்படும், அவ்வளோ ரூபாய்க்கு நம்மளை நம்பி இப்போ யாரும் தரமாட்டாங்களே, நான் வேணால் அம்மாட்ட கேட்டு பார்க்கட்டா, அத்தையே பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள்ட்டலாம் வந்து கேட்க முடியாது, நம்ம கஷ்டம் நம்மளோட, நான் யார்கிட்டயாவது வந்து கேட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கு வேக வேகமாக போகிறப்ப வீரா முடிவு பண்ணிடுறாங்க. நான் ஏதாவது ஒரு வழிகாட்டுனா அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ஆட்டோ அப்போ தான் ஞாபகம் வருது. சாவி வந்து பொத்துன்னு வந்து விழுவது. நீ இப்போதைக்கு இந்த ஆட்டோவை அடமானம் வச்சிரு, இல்லை வித்துரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன் அண்ணன். உடனே அண்ணன் நீ சொல்லிட்டல்லண்ணே, இப்போதைக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை, சரி அப்படின்னு சொல்லிட்டு, நீ எங்கே இருக்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடித்தாங்க, அவங்கள்ட்ட ஏதோ வந்து பணம் இருக்கா, ஒரு 20,000 30,000 இருந்தால் கூட இந்த மாதிரி சமயத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, சரி பார்த்து வாங்கிட்டு வா, வந்துருவல்ல, எனக்கு தெரியாமல் வேறு எதுவும் பண்ண போறியா? ஆமாம், நான் மூட்டை மூட்டையாக பணமாக வச்சுருக்கேன், எல்லார்கிட்டையாவது கெஞ்சி கூத்தாடியாவது நம்ம ஒரு 30,000 40,000 பணத்தை வந்து கேட்டால் நமக்கு கிடச்சிச்சுன்னா கொஞ்சமாவது வசதியாக இருக்கும்ல இந்த மாதிரி நேரத்தில். சரி வீரா பாருன்னு சொன்னோன்னே மாறன் வேக வேகமாக வந்து பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. அத்தை நான் ஏதோ கஷ்டப்பட்டு 50,000 ரெடி பண்ணிட்டேன், இதை முதல்ல கட்டிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு கட்டிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்க சார் நீங்கள் கட்டிட்டீங்களே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறப்ப ஒரு பக்கம் வீரா அவங்க ஆட்டோவை வந்து விற்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அடமானம் வச்சா எவ்வளோ கிடைக்கும்? அடமானம் வச்சா 1 ரூபா கிடைக்கும். 1 ரூபாயா? சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல 1 ரூபா தாங்க, இந்த காசுக்குள்ளே நமக்கு எல்லாமே நல்ல விதமாக வந்து முடிஞ்சிச்சுன்னா ஓகே மீட்டர்லாம், தேவைப்பட்டுச்சுன்னா விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க நம்ம வீரா. இருமா கொஞ்சம் நேரம் உட்காரு, நான் போய் பணம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பணத்தை வந்து எடுக்கும்போது டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இது எல்லாம் உன் பேரில் தானே இருக்குது? ஆமாம் என் பேரில் தான் இருக்குன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் கையெழுத்தெல்லாம் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு வீரா கிட்ட 1,00,000 ரூபா ரொக்க பணத்தை வந்து கொடுக்குறாங்க. சார் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், நீங்கள் உதவி பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஒன்றும் ஃப்ரீயாக கொடுக்கல இல்லைம்மா, மாறன் தம்பி இப்போ தான் 50,000 ரூபா பணத்தை வந்து கொடுத்தான், நீ இப்போ ஆட்டோ வந்து வச்சுருக்க, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது, மீண்டு வந்துடுவீங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம வீரா. அப்படியே வெளில வரப்போ ஆட்டோவை தொட்டு பார்க்குறாங்க. அண்ணே எனக்கு வேறு வழி தெரியலண்ணே, அதனால தான் இப்படி உன்னை கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிடுவேண்ணே, இருந்தாலும் என்ன பண்ணுறது, நீ இருந்திருந்தாலும் இதே மாதிரி தான் இப்போ ஒரு முடிவு பண்ணியிருப்ப, அது மட்டும் நல்லா தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா எங்கே தம்பி அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமியில இருந்தலான்னு கேட்குறப்ப வீரா வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் யாரோ அவங்க ஃப்ரெண்டை வந்து பார்க்க போகிறாங்களா, ஒரு 30,000 ரூபா இருந்தால் கூட வசதியாக இருக்கும்ல, அதுக்காக போயிருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. மாறன் கிட்ட போய் சொல்லிட்டு தானே ஆட்டோவை அடமானம் வைக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம விஜி. என்னம்மா இவங்க என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாவண்டி ராமச்சந்திரன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், ஆனால் பாத்தியா இப்போ 10,000 ரூபாய்க்கும் 20,000 ரூபாய்க்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே. அம்மா அதுக்குன்னு நம்ம என்ன பணமாக கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்க முடியாதும்மா, பார்த்துக்கலாமா விடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வீரா இன்னும் கொஞ்சம் பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. இது சுத்தமாக வந்து நம்ம ராமச்சந்திரன் ஃபேமிலிக்கு தெரியாதுல்ல, அவங்க வராங்க. அடுத்தது இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகணும், நீங்கள் அதுக்கு ஒரு 50,000 75,000 கட்டுற மாதிரி இருக்கும். என்ன சார் இதுவே கஷ்டப்பட்டு வந்து கட்டணும், திருப்பி வேணும்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி பேசுகிறப்ப வீரா மஞ்சப்பையில் பணத்தை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு? இல்லை வீரா திருப்பியும் வந்து வேணும்னு சொல்கிறாங்க, அப்போ தான் நாளைக்கு முன்கூட்டியே வந்து செய்ய வேண்டிய விஷயத்தெல்லாம் இப்போ புக் பண்ணுவாங்களாம், இல்லாட்டி புக் பண்ண மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல கட்டிடலாம், எவ்வளோ சார் வேணும்? மாறா இதில் பணம் இருக்குது, முதல்ல கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, ஏது வீரா உனக்கு இவ்வளோ பணம்? இது நம்ம பணம் தான், போய் கட்டிட்டு வா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வீரா அதான் சொல்கிறா இல்லடா, போய் கட்டிட்டு வாடா, நீங்கள் முதல்ல புக் பண்ணுங்க சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் வீரா கொடுத்த பணத்தை வந்து வைக்கிறாங்க. இப்போ தான் தெரியுது காசோட அருமை, சேர்த்து வைக்கிறது எவ்வளோ முக்கியம், இப்படியெல்லாம் ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீரா கேட்குறாங்க, என்னடா எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க? வீரா நான் 50,000 ரூபா ரெடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, நீ எப்படி 1 லட்சத்துக்கு மேலே வந்து ரெடி பண்ணியிருக்க போல இருக்கு. ஆமாண்டா, நான் சொன்னால் நீ கோவப்பட மாட்டியே, ஆட்டோவை அடமானம் வச்சுட்டேன். என்ன சொல்கிற? ஆமாம் மாமா தானே முக்கியம், ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே மீட்டர்லாம், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், உனக்கு ரொம்ப பெரிய மனசு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அக்காவுக்கு ஏது இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி பிருந்தாலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, பார்த்தீங்களாடா வீராவும் மாறனும் இன்னமும் உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்திருந்தால் வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து கேட்குறாங்க. என்னால் ரெடி பண்ண முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எப்படி வீரா உன்னால் மட்டும் இவ்வளோ பணத்தை வந்து ரெடி பண்ண முடிஞ்சிச்சு, யாருக்கு வந்து கேட்டால் உன் ஃப்ரெண்டு கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லை ஆட்டோவை அடமானம் வச்சுட்டேன், அதனால தான் நமக்கு இப்போ காசு கிடச்சிச்சு, ஃப்ரெண்டெல்லாம் கேட்டால் தருவாங்களா இல்லையான்னு தெரியல, அதுக்கான முயற்சி நான் பண்ணவே இல்லை, என்கிட்ட வந்து சொன்னால போய் சொல்லிட்டு தான் ஆட்டோவை அடமானம் வைக்க போயிருக்கா, உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா ஃபீல் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம வீரா கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க வள்ளி.